நம்ம எந்த ஊருக்கு போய் தஞ்சாவூர் அப்படிங்கிற ஊர் பேரை சொன்னோம் அப்படின்னாலும் அந்த மக்கள்லாம் கேட்குற முக்கியமான மூணு விஷயங்கள் அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய வயல்வெளியாக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா தஞ்சை பெருவுடையார் திருக்கோயிலாக இருக்கட்டும், இல்லைனா நகருடைய மைய பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய நாயக்கர்கள் கால அரண்மனையாக இருக்கட்டும். இது மூணு விஷயம்தான் பொதுவாக எல்லோருமே கேட்பாங்க. இப்போ நாம் அதில் ஒரு இடமா இருக்கக்கூடிய நாயக்கர்களுடைய அரண்மனைக்கு தான் வந்திருக்கோம். இந்த அரண்மனையிலேயே பல பிரிவுகள் இருக்குங்க. நாயக்கருடைய தர்பார் ஹால், மராட்டியருடைய தர்பார் ஹால், சரஸ்வதி மஹால்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. இதில் நாயக்கர்களுடைய தர்பார் ஹாலாக இருக்கக்கூடிய இந்த இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த இடத்துடைய இப்போதைய பெயர் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்ட் கேலரி, கலைக்கூடம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எதனால் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் தஞ்சாவூருடைய மாவட்ட ஆட்சியராக இருந்த உயர் திரு டி கே பழனியப்பன் அவர்கள் வந்து இந்த இடத்த பொதுமக்களுடைய பார்வைக்காக இருக்கக்கூடிய மியூசியமாக கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. எதனால் அப்படின்னா அந்த காலத்தில் அகழ்வாராய்ச்சியின் போது கிடைக்கக்கூடிய பல பொருட்கள் பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாடுகளுக்கு இல்லீகலாக ஏற்றுமதி ஆகிட்டு இருந்தது. கொல்கத்தாவுக்கு போய் கொல்கத்தாலேருந்து பார்த்தீங்கன்னா கடல் வணிகம் மூலியமாக பல நாடுகளுக்கு அவையெல்லாம் இந்த பிளாக் மார்க்கெட்டில் போயிட்டு இருந்தது. அதை தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்லேயே ஒரு ஃபியூச்சரிஸ்டுக்கான ஒரு விஷயத்தை யோசித்து அவங்க நாயக்கர்களுடைய தர்பார்களை பொதுமக்களுக்கான ஒரு பார்வை பார்க்குறதுக்காக ஒரு மியூசியமாக கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மியூசியம்குள்ளே நீங்கள் நுழைஞ்சோனையே உங்களை ஆச்சரியப்பட வைக்கிறதுக்கு இங்கே ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குங்க. அதில் ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா எண்ணில் அடங்காத கற்சிலைகள் இருக்குது. அதுக்கடுத்தா ஒரே ஒரு பித்தளை சிலையானது இங்கே இருக்குது. அதுக்கடுத்ததாக ஏகப்பட்ட ஐம்பொன்னாலான சிலைகள் இருக்குங்க. இதோடைய மதிப்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எங்கேயோ போயிடும். கிட்டத்தட்ட ஏழாவது நூற்றாண்டுலேருந்து பதினெட்டாவது நூற்றாண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய காலத்தை சேர்ந்த சிலைகள் இங்கே இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த சிலையானது முழுவதும் வெண்கலத்தால் ஆனது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சிலையுடைய பெயர், அதாவது இந்த ஆள் இருக்காங்களே அவங்களுடைய பெயர் பார்த்தீங்க அப்படின்னா ஆவு சாஹேப் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆவு சாஹேப் யார் அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு வரைக்கும் தஞ்சை ஆண்டவர் பார்த்தீங்கன்னா மராட்டிய மன்னர் serfoji அப்படின்னு சொல்லுவாங்க. அவரை வளர்த்தவங்க அப்படின்னு சொல்கிறாங்க, வளர்த்த தாய். அதனால் அவங்களுடைய திருவுருவமானது அவருடைய நேர் எதிரே வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம உள்ளார நுழைஞ்சிட்டோம் நாயக்கருடைய தர்பார் ஹாலுக்கு. இந்த நாயக்கருடைய தர்பார் ஹாலுக்குள்ளார வந்தோடனே நம்மளை ஆச்சரியம் ஊட்டுற வகையில் மிகப்பெரிய அளவிலான தூண்கள் இருக்கும், ஏகப்பட்ட ஓவியங்கள் இருக்கும், ஒரு மிகப்பெரிய பளிங்கு சிலை, ஒரு மிகப்பெரிய பீடம்னு ஏகப்பட்ட விஷயங்களை இங்கே உள்ளார வச்சுருக்காங்க. இவை எல்லாமே ரொம்பவே நீட்டாக பராமரிக்கப்பட்டு வந்துட்டுருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பளிங்கு சிலையானது தஞ்சாவூர் ஆட்சி செய்த ஒரு மராட்டிய மன்னர் சரஃபோஜியோடையது. அந்த சிலை பற்றின குறிப்புகளை நம்ம பின்னர் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, நாயக்கர்களுடைய காலத்தில் இந்த இடமானது ராமசௌதம் அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. அதாவது ராமருடைய மாளிகை. ஏன் ராமரோட மாளிகைன்னு நாயக்கருடைய தர்பார்களை அழைக்கணும்? நீங்களும் யோசிச்சு பாருங்களேன். ஏன் அப்படின்னா அவங்களுடைய விருப்ப கடவுளான நாயக்கர்களுடைய விருப்ப கடவுளான வைஷ்ணவத்தில் இருக்கக்கூடிய ராமருடைய சிற்பமானது இங்கே இருக்குது. இந்த சிற்பத்தின் மேலே அவங்க தங்க முலாமே பூச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ராமருடைய பட்டாபிஷேக காட்சியில் பார்த்தீங்க அப்படின்னா சீதை இருப்பாங்க, இலக்குமன் இருப்பார், கீழே பார்த்தீங்கன்னா ஹனுமார் இருப்பார், ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. மற்ற இடங்களில் இருக்கக்கூடிய சிற்பங்கள் சிலைகளெல்லாம் நம்ம அடுத்தடுத்து பார்க்கறதுக்கு முன்னாடி இங்கே இருக்கக்கூடிய ஓவியங்களை பார்த்துட்டு வந்துடலாம். இந்த ஓவியங்கள் எல்லாமே ஆங்கிலேயர் காலத்தை சேர்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் ஒரு மாதிரி வாட்டர் கலர் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இது எல்லாமே இப்போ ரீசெண்டாக தான் இதை வந்து புதுப்பிச்சிருந்திருக்காங்க. இப்போ மேலே பார்த்தீங்க அப்படின்னா அங்கங்கே வந்து ஃபேக்கான ஒரு ஜன்னல் போன்ற ஒரு அமைப்பானது இருக்கும். இந்த உண்மையான ஜன்னல் அமைப்பு மராட்டா தர்பார்களில் இருக்குது. அது நம்ம அதை பார்க்கும் பொழுது நான் சொல்கிறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா நாயக்கர்களுடைய தர்பார்களில் ஒரு ஃபேக்கான ஒரு ஜன்னல் போன்ற அமைப்பு இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய இந்த பளிங்கு சிலையை பற்றி பார்க்கணும் அப்படின்னா லண்டனில் இருந்த ஃப்ளாக்ஸ்மேன் அப்படிங்கிற ஒரு சிற்பிக்கிட்ட serfoji யை இது வரைக்கும் நேரில் பார்க்காத மனுஷன் அவர், அவர்கிட்ட போய் serfoji யோடைய சிலையை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறு இருக்குங்க. என்ன காரணம் அப்படின்னா தஞ்சையில் இருந்த ஒரு ஜெர்மானிய ஃபாதிரியார் ஸ்வாட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் இவரும் வந்து இருக்கிற மாதிரி ஒரு பலகையில் வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. அதுவும் வந்து பளிங்குக்கல் பலகையாக தான் இருக்குது. அதை பார்த்தோன்னே serfoji க்கு நல்லா இருக்குது இந்த சிற்பம் அப்படின்னு சொன்னோன்னே தன்னுடைய முழு உருவ சிலையும் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளாக்ஸ்மேனுக்கு ஆர்டர் கொடுக்குறாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்று ஆயிரத்தி எண்ணூற்றி நாலில் தான் இங்கே தம் தஞ்சாவூருக்கு வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சிலையை நீங்கள் உன்னிப்பாக கவனிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே அந்த நூலுடைய ஜரிகையெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் தனித்தனியாக இருக்கிறது மாதிரி தெரியும். துணியில் பேட்டர்ன்ஸ்லாம் இருக்கும். ஸ்வாடு பார்த்தீங்க அப்படின்னா உரை வந்து தனியாக எடுக்க முடியாது, ஆனால் அந்த ஸ்வாடை தனியாக எடுக்கிற மாதிரி இருக்கும். இந்த சிலையை வந்து மொத்தம் மூணு பங்காக பிரிக்கலாம் அப்படின்றாங்க. பீடத்தை தனியாக பிரிக்கலாம், சிலையை தனியாக பிரிக்கலாம், சிலைக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த கிரீடம் இருக்கு இல்லையா, அந்த கிரீடத்தையும் தனியாக பிரிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சிலைக்கு தங்கத்தால் ஆன இன்னொரு கிரீடமும் இருந்திருக்கு. ஒரு மோடி ஆவணத்தில் ஒரு குறிப்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வெளிநாட்டு அதிகாரி ஒருத்தவங்க வந்திருக்காங்க. ராஜாவை பார்த்தீங்க அப்படின்னா ராஜாவை இல்லாத காரணத்தினால மாடியில் இருக்கக்கூடிய ராஜாவுடைய திருவுருவத்தை பார்த்துட்டு போனாங்க. அது வந்து அப்போ தங்கத்தாலான ஒரு கிரீடம் போட்டிருந்துச்சு அப்படின்ற குறிப்புகள்லாம் இருக்குது. இந்த குறிப்புகள் மூலமாக இந்த சிலைக்கு இன்னொரு கிரீடமும் இருந்திருக்கு, அது தங்கத்தால் ஆனது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கிரீடமானது முழுக்க முழுக்க வந்து வெறுமனே கல்லால் ஆனது. இந்த தலைப்பாகையை நம்ம கலட்டிட்டோம் அப்படின்னா இவர் வந்து முழுக்க வந்து மொட்டை தலை மாதிரி இருக்கும், பின்னாடி வந்து ஒரு குடுமி மாதிரி இருக்கும். அதாவது பிராமணர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய தலை மாதிரியே இது இருக்கும். கீழே இருக்கக்கூடிய இந்த பீடம் இருக்கு இல்லையா, இந்த பீடத்தை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து ஒரு சிறப்புமிக்க பீடம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து நாயக்கர்களுடைய காலத்தில் இங்கே கொண்டு வந்து வைக்கப்பட்டிருக்கு. இது இங்கே இல்லை, காஞ்சிபுரத்துக்கு அருகில் இருந்து இங்கே கொண்டு வந்து வரப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா தஞ்சை பெருவுடையார் திருக்கோயிலில் இருக்கக்கூடிய முருகன் சந்நிதி இருக்கு இல்லையா, அந்த முருகன் சந்நிதியில் எப்படி சிற்பங்கள் வடிக்கப்பட்டிருக்கோ அதே போன்ற சிற்பங்கள் இந்த கல்லிலையும் வடிக்கப்பட்டிருக்கும். சின்ன சின்ன இடங்களில் கூட ஒரு உருவத்தையோ இல்லைனா ஒரு முகத்தையோ ஏதோ ஒரு ஆற்றை வந்து அவங்க பண்ணியிருந்திருப்பாங்க. ஏன்னா நாயக்கர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது போன்ற நுணுக்கமான கலைகளுக்கு ரொம்பவே பேர் போனவங்க அப்படின்னு சொல்லலாம். தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய அந்த பெருவுடையார் திருக்கோயிலின் முருகன் சந்நிதியின் பின்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அதிஷ்டானத்துக்கு மேலே ஒரு இறக்கம் மட்டும் போகிற அளவுக்கு வந்து ஒரு சின்னோண்டு ஹோல் இருக்கிற மாதிரி அந்த முழுக்க பறையே வந்து அவங்க செஞ்சுருப்பாங்க. இந்த கல்லை பார்த்தீங்க அப்படின்னா படுவை கல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கல்லுக்கு மேலே தங்கத்தால் வேயப்பட்ட நாயக்கர்களுடைய ராஜாக்கள்லாம் அமரக்கூடிய ஒரு சிம்மாசனம் மாதிரியான ஒரு அமைப்பு ஒன்று இருந்திருக்கு. அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா அவங்க மேலே வெயில் படாத மாதிரி ஒரு கூரை போன்ற ஒரு அமைப்பானதும் இருந்திருக்கு. இப்போதைக்கு மராட்டிய தர்பார் ஹாலில் இருக்கக்கூடிய அதே போன்ற அமைப்பு தான் இங்கேயும் இருந்திருக்கு. ஆனால் அது எங்கே போனது என்னங்கிறத பற்றிய குறிப்புகள் எதுவும் நமக்கு கிடைக்கல. இப்போ இருக்கக்கூடிய இந்த தர்பார் ஹாலை ஓரளவு நம்ம பார்த்துட்டோம். அடுத்து நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் அப்படின்னா இந்த சாம்ராஜ்யத்தை உருவாக்கி அவங்களுக்காக வந்து மிகப்பெரிய அரண்மனைகளெல்லாம் கட்டி கொண்ட வாழ்ந்த ஒரு நாயக்க மன்னர்களில் கடைசி நாயக்க மன்னர்னு அறியப்படக்கூடியவர் தான் இந்த vijayaragava nayakar. ஆயிரத்தி அறநூற்றி முப்பத்தி மூணுலேருந்து ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி மூணு வரைக்கும் vijayaragava nayakar தஞ்சாவூரை ஆண்டிருக்காரு. இவருக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வெங்கோஜி அப்படிங்கிற மராட்டிய ராஜா தஞ்சாவூருடைய ஆட்சி பொறுப்பை எடுத்துக்கிறாரு.
இவருடைய சிலை தஞ்சாவூர் வடக்கு வீதியில் இருக்கக்கூடிய காளி கோயில், அதாவது ராஜகோபால சுவாமி திருக்கோயில்னு சொல்லுவாங்க, அந்த கோயிலுடைய ராஜகோபுரத்தின் கீழேயும் இவருடைய சிலையானது இருக்குது. தஞ்சாவூர் பெருவுடையார் திருக்கோயிலையும் இவருடைய சிலையானது இருக்குது. மற்ற இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா குறிப்புகள் எதுவும் இல்லாமல் சின்ன சின்ன impon சிலைகள் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே காட்சிப்படுத்தியிருக்காங்க. இது ரெண்டு பீரோ இருக்குது. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா தெற்கு பக்கம் இருக்குது, இன்னொன்று வடக்கு பக்கம் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன கிருஷ்ணனாக இருக்கட்டும், இல்லைனா வராக அவதாரமாக இருக்கட்டும், முருகனாக இருக்கட்டும், பார்வதி, சக்தின்னு ஏகப்பட்ட விஷயங்களை இங்கே வச்சுருக்காங்க. ஹம்பியில் கூட நீங்கள் இது போன்ற ஒரு யோக நரசிம்மர் நீங்கள் பார்த்துருக்கலாம். அந்த சிலையானது இங்கே இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ராமருடைய சிலை இருக்குது, விஷ்ணுவோட சிலை இருக்குது, சமயக்குறவர்கள் நால்வர் அவங்களுடைய சிலைகள் இருக்குது, நம்ம சமயபுரம் மாரியம்மனுடைய சிலைகள் இருக்குது. ஏகப்பட்ட விஷயங்கள் இங்கே வச்சுருக்காங்க. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உருவத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய சைஸில் பெருசாக இருக்கக்கூடிய சிலைகளெல்லாம் தனியாக வச்சுருக்காங்க. சின்னதாக இருக்கிறதெல்லாம் வந்து ஒரே பீரோ மாதிரி இருக்குது, அதுக்குள்ளார வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நின்ற குளத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் இருக்கார், அப்புறம் பெருமாள் இருக்கார், மழுமுயன்றிய சிவன் இருக்கார். கீழே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சின்ன சின்ன அளவில் இருக்கக்கூடிய விநாயகராக இருக்கட்டும், சிவலிங்கமாக இருக்கட்டும், சந்திர பகவான் இருக்கார், சூரிய பகவான் இருக்கார், ஏகப்பட்ட விஷயங்கள் இங்கே வச்சுருக்காங்க. மயில் மேலே இருக்கக்கூடிய முருகன், நிறைய அழகழகான விஷயங்கள் வச்சுருக்காங்க. லைட்டிங்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பெரிய அளவில் லைட்டிங் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா டியூப்லைட் போட்டிருக்கிறதுனால குறிப்பிட்ட இடங்களில் மட்டும் அந்த டியூப்லைட்டோடைய வெளிச்சமானது கிடைக்கிது. நீங்களே இந்த கிரைன்ஸ் மாதிரி இருக்கும் இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா அது போதிய லைட்டிங் இல்லை அப்படிங்கிறதுனால தான் அந்த மாதிரி வருது. அதுக்கடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செல்ஃபோனுடைய டார்ச் ஒயர் உதவியோடு தான் நம்ம ஒரு சில வீடியோக்களை எடுத்தோம் அதில். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நின்ற குளத்தில் இருக்கக்கூடிய மூன்று வித்தியாசமான விநாயகர்களை பார்க்குறோம். அடுத்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா திரிபுராந்தகர் இருக்கார், இதுலேயும் திரிபுராந்தகர் இருக்கார். அடுத்த இதில் அப்பர் திரிபுராந்தகர்லாம் இருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ணன் இருக்கார், பைரவர் இருக்கார். இந்த பைரவர் பார்த்தீங்க அப்படின்னா என் தோள் முக்கன் பெருமான்னு போட்டிருக்காங்க. பதினோராவது நூற்றாண்டை சேர்ந்தவர். திருவெண்காடு அப்படிங்கிற இடத்துல இந்த சிலையானது கிடச்சிருந்திருக்கு. தஞ்சாவூர் சுற்று வட்டாரத்தில் ஏகப்பட்ட இடங்களில் சிலைகள் இது போல் கிடச்சிருக்குங்க. அந்த சிலைகள் எல்லாத்தையும் தான் எடுத்துகிட்டு வந்து இங்கே பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. இந்த சிலை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஃபேமஸான சிலை. நிறைய இங்கிலீஷ் ஜேர்னல்ஸ்லாம் இந்த சிலைகளுடைய படங்கள்லாம் வந்திருக்கு. ரிஷப வாகனம் இருக்குது. ரிஷபம் இல்லை அப்படின்னாலும் திருவெண்காடில் கிடச்ச இந்த பதினோராவதுலேருந்து பன்னெண்டாவது நூற்றாண்டுக்குள்ளார இந்த சிலையுடைய ஆண்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சிலை மட்டும் கிடச்சிருக்கு, அந்த ரிஷப வாகனம் கிடைக்கல போல். இது பார்த்தீங்க அப்படின்னா கல்யாண சுந்தரர், இதுவும் அதே திருவெண்காடு அப்படிங்கிற இடத்துல தான் கிடச்சிருக்கு. இதுவும் பதினோராவது நூற்றாண்டை சேர்ந்தது தான் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில இடங்களில் டேமேஜ் இருக்கிற மாதிரி இருக்கும். அதில் நம்ம ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாம். இப்போ பிக்ஷாண்டனர் இருக்கார். இங்கே பார்த்தீங்கன்னா கண்ணப்ப நாயனார் இருக்கார், சந்திரசேகரர் இருக்கார், இங்கே பார்வதி ரெண்டு உருவமாக இருக்காங்க. இங்கே ஒரு சில இடங்களில் வந்து இது போன்ற சிலைகள் இல்லாமல் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்து சமய அறநிலையத்துறை வந்து அந்த சிலைகளெல்லாம் கிளைம் பண்ணிக்கிட்டாங்க. இது எங்களுடைய சிலை, எங்கள் கோயிலில் இருந்த சிலை அப்படின்னு சொல்லி அவங்க உரிய ஆதாரங்களெல்லாம் காமிச்சு எடுத்துக்கிட்டதா சொல்கிறாங்க. இப்போ இது போன்ற மற்ற மற்ற சிலைகளெல்லாம் நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துட்டே வந்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஏழாவது நூற்றாண்டிலிருந்து பதினெட்டாவது நூற்றாண்டு வரைக்கும் சேர்ந்த சிலைகள் எல்லாமே இங்கே காட்சிப்படுத்தியிருந்திருக்காங்க. இந்த சிலைகள் பற்றி நம்ம தனித்தனியாக சில ஷார்ட்ஸும் போட்டிருக்கோம். அதெல்லாமே நான் அங்கங்கே வந்து கார்ட்ஸில் கொடுக்குறேன். வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா அதையும் நீங்கள் முழுசாக பாருங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த விஷ்ணுவோட சிலை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே முழுமையாக இருக்குது. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாயக்க தர்பார்களுடைய முழுமையான ஒரு தோற்றத்தில் வடக்கு புறம் என்னென்ன சிலைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்கே ஆனால் சம்மந்தமே இல்லாமல் ஒரு தாலி ஒன்று வச்சுருக்காங்க. அது ஏன் அப்படிங்கிறது எனக்கு தெரியல.
அரிவாட்ட நாயனார், சண்டிகேஸ்வரர் இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பார்வதியோட மற்ற மற்ற திருவுருவங்கள் இருக்குது. திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், கிருஷ்ணன், சோமஸ்கந்தருடைய சிலை இருக்குது. தனித்தனி இறைவன் இறைவியுடைய சிலை இருக்குது. திருவாச்சி இருக்கிறது இல்லாமல் இருக்கிறதுன்னு ஏகப்பட்ட சிலைகள் இருக்குது. நம்ம இதில் ஒன்றா பார்க்கணும் அப்படின்னா இப்போ இந்த இடத்துல ஒரு நான் ஒரு சிலை ஒன்று காமிக்கிறேன். சிவகாமியோட சிலை இருக்குது, பார்வதியோட சிலை இருக்குது. இந்த சிலைகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட பேட்டர்னில் ட்ரெஸ் பண்ணியிருக்கோங்க. ஒரு கோடு கோடாக இருக்கிற மாதிரி இருக்கும், டைமண்ட் ஷேப்பில் இருக்கிற மாதிரி இருக்கும், புள்ளி புள்ளியாக இருக்கிற மாதிரி இருக்கும், அலை அலையாக இருக்கிற மாதிரி இருக்கும்னு ஏகப்பட்ட பேட்டர்ன்ஸில் இவங்க எல்லாமே இங்கே ட்ரெஸ் பண்ணியிருக்கிறது சிலைகள் வந்து வச்சுருக்காங்க. இது இல்லாமல் இன்னொரு இடத்துல நடராஜருடைய சிலைகள் எல்லாம் இருந்துச்சு. அந்த இடத்துல இப்போ வேலை நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறதுனால இன்னொரு இடத்துக்கு மாற்றிருக்காங்க. இந்த இடத்த நம்ம சுற்றி பார்த்து முடிச்சுட்டு அந்த இடத்துக்கும் நம்ம போய் பார்க்கலாம். இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா ஏற்கனவே இந்த சிலை வந்து ரொம்பவே ஃபேமஸ் அப்படின்னு சொல்லிட்டு, இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சிலையில் ஏற்கனவே நான் சொன்ன அந்த பேட்டர்ன்ஸ் இருக்குது பாருங்கள் சிவனுடைய அந்த வேட்டியில். அதே மாதிரி பின்னாடியும் முன்னாடியும் பார்த்தீங்க அப்படின்னா பாம்புகள் வந்து ஒரு மாதிரி ஜடை மாதிரி இருக்கிற மாதிரியான காட்சிப்படுத்தியிருப்பாங்க. இது ரொம்பவே தத்ரூபமாக இருக்கும் நீங்கள் நேரில் பார்த்தீங்க அப்படின்னா. அதனால தான் இந்த சிலைகள் ரொம்பவே ஃபேமஸான சிலைகள். பல இங்கிலீஷ் ஜேர்னல்ஸில் சோழனும் செப்பு திருமேனிகளும் இந்த மாதிரிலாம் நீங்கள் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான சிலைகள் தான் உங்களுக்கு அதில் கவர் இமேஜாக வச்சுருந்துருப்பாங்க. இப்போ இந்த இடத்துல நான் ஏற்கனவே ஒரு டேமேஜ் ஒன்று சொன்னேன் இல்லையா, அந்த நெஞ்சு மார்பு பகுதியில் ஒரு டேமேஜ் ஒன்று இருக்கும். ஒரு சில இடங்களில் பார்த்தீங்கன்னா துரு பிடிச்சது போல் இருக்கும். இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க அந்த காம்பனன்ட்ஸ் வந்து சேர்க்குறாங்களே impon சிலைக்கு, அதில் இருக்கக்கூடிய வேறுபாடுகளால் ஒரு சில இடத்துல ஆக்சிடேஷன் காரணமாக சிலையே க்ரீனாக இருக்கும். ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி துரு பிடிச்ச மாதிரி ஃபுல்லாக ரெட்டிஷாக இருக்கும். இது வந்து அந்தந்த சிலையோடைய impon சிலைக்கு காம்பனன்ட்ஸ் மிக்ஸ் பண்ணும்பொழுது வர ஏற்ற இறக்கங்களால் நமக்கு இப்படி தோற்றம் அளிக்குதுங்க. இப்போ இதுக்கு அடுத்தது நம்ம பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு சிலையிலையும் கீழே பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மற்றும் தமிழில் அதோடைய காலம், அதோடைய எந்த இடத்துலேருந்து எடுத்தாங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ இறைவனுடைய விக்கிரகங்கள்லாம் பார்த்தோம், சைவ குறவர்களுடைய விக்கிரகங்கள்லாம் பார்த்தோம். இங்கே இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா பிரம்மாதிராயர் அப்படின்றவருடைய ஒரு திருவுருவமானது இங்கே இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்பவே குண்டா ஒரு மாதிரியான ஆளாக இருக்கார். இவர் யார் என்னன்னு உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சது அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். சிவனுடைய திருவுருவங்களில் ஒன்றான பைரவருடைய திருவுருவமானது இங்கே இருக்குங்க. பார்த்தீங்க அப்படின்னா எட்டு கை இருக்குது. இந்த பக்கம் நாலு, இந்த பக்கம் நாலு கை இருக்குது. அந்த கையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இதுலேயும் மணி முத்திரைகள்லாம் பிடிக்கப்பட்டிருக்கு. இதனுடைய கிரீடம் பார்த்தீங்க அப்படின்னாலே ரொம்பவே வேலைப்பாடு இருக்கக்கூடிய கிரீடங்க. இந்த வீடியோவை நீங்கள் முழுக்க முழுக்க ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்க்காக மட்டுமே பாருங்கள். இந்த சிற்பங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும், இந்த சிற்பங்களுடைய அளவு எடையெல்லாம் எப்படி இருக்குன்றதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா தயவு செய்து நீங்கள் நேரில் வந்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய நிர்வாக பிரிவினரே உங்களுக்கு உதவுவாங்க. அடுத்ததாக அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவராக இருக்கக்கூடிய கண்ணப்ப நாயனுடைய சிலை. பத்தாம் நூற்றாண்டை சேர்ந்த இந்த சிலையில் பார்த்தீங்கன்னா கண்ணப்ப நாயர் வந்து கீழே வந்து செருப்பு போட்டிருக்கிற மாதிரி இருக்கும். இவர் வந்து ஒரு வேடர் குலத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால வேட்டையாடி எடுத்த ஒரு தோலை தான் வந்து அவருடைய இடையாடையாக போட்டிருந்திருப்பார். அந்தளவுக்கு தத்ரூபமாக செஞ்சுருந்துருக்காங்க. இப்போ அடுத்ததாக வந்து பட்டினத்தார் பட்டினத்தாருடைய பாடல்லாம் நம்ம கேட்டிருப்போம். அந்த பட்டினத்தார் பற்றின ஒரு சிலையும் இருக்குது. கீழே பார்த்தீங்க அப்படின்னா முயலகனை விதைச்சிட்டு இருக்காரு. இது ஒரு சிவபெருமான் தான். வீணாதர மூர்த்தி அப்படின்னு சொல்கிறாங்க. வீணையை கையில் காணும். மேலே வந்து சிவனுடைய தலையில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிறையானது இருக்குது.
கீழே இந்த சிலை எத்தனை காலம் பின்ன எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமையானதுங்க. ஏழாவதுலேருந்து எட்டாவது நூற்றாண்டை சேர்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. பொன் விளைந்தான் பட்டி அப்படிங்கிற ஊர்லேருந்து எடுத்திருக்காங்க. இந்த வீணா தட்சிணாமூர்த்தியோட சிற்பமானது ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. கிட்டத்தட்ட தஞ்சாவூரோட வரலாறு ஏழாவது நூற்றாண்டுலேருந்து தான் கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா தஞ்சாவூரோட வரலாறுக்கும் முந்தையதாக இந்த சிலை இருந்திருக்கலாம். இப்போ இந்த இடத்துல நம்ம எல்லாமே பார்த்து முடிச்சிட்டோம். நடராஜருடைய சிற்பங்கள்லாம் வைக்கக்கூடிய இடமானது கட்டட வேலை நடந்துட்டு இருக்குன்றதுனால எக்ஸ்டென்ஷன் ஹால் அப்படிங்கிற விரிவாக்க கூடத்தில் இப்போ சிலைகள்லாம் வச்சுருக்காங்க. இங்கே ஒரு சில பண் பானைகள், பூஜை பொருட்கள் எல்லாமே வச்சுருப்பாங்க. இங்கே இருக்கக்கூடிய நடராஜருடைய சிலைகள்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதோடைய கால வித்தியாசத்தை உங்களால் பார்க்க முடியும். அந்த நெருப்பு கலன்களாக இருக்கட்டும், இல்லை அப்படின்னா அங்கங்கே ஆக்சிடேஷன் ஆகிருக்கிறதா இருக்கட்டும், முயலகனாக இருக்கட்டும், நடராஜருடைய ஆடையில் இருக்கக்கூடிய பேட்டர்ன்ஸாக இருக்கட்டும், கையில் இருக்கக்கூடிய முத்திரைகளாக இருக்கட்டும், ஏகப்பட்ட விஷயங்கள் இங்கே நம்ம பார்க்கலாம். இப்போ அங்கே இருந்தது போலவே இங்கேயும் கண்ணாடி கூடில் வந்து நிறைய சிலைகள்லாம் வச்சுருக்காங்க. இந்த சிலைகள்லாம் இது வரைக்கும் மக்களுடைய பார்வைக்காக வைக்கப்படலை. எல்லாமே வந்து எக்ஸ்டென்ஷன் ஹாலில் பூட்டி இருந்தது. இப்போ வந்து இங்கே வேலை நடக்குது அப்படிங்கிறதுனால நடராஜரையும் எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சு எக்ஸ்டென்ஷன் ஹாலில் மக்களுடைய பார்வைக்காக திறந்திருக்காங்க. நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா திருவிடைமருதூரில் இருக்கக்கூடிய இந்த சோமஸ்கந்தரை நீங்கள் பார்க்கலாங்க. இதில் வந்து அந்த சோமஸ்கந்தர் சிலையை காணும். தஞ்சாவூரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பலதரப்பட்ட கலைகள் வாழ்ந்திருக்குங்க. இன்றைக்கும் செழித்து வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படின்றத சொல்லணும். இது இசைக்கருவிகள், வீணை இல்லைனா நாதஸ்வரம் போன்றதாக இருக்கட்டும், இல்லைனா சந்தன மாலை பண்ணுறதா இருக்கட்டும், ஜியாலஜிக்கல் இண்டிகேஷன் வாங்கின பொருட்கள் தஞ்சாவூரில் ரொம்பவே நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய மக்கள் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் விவசாயத்தை சார்ந்ததாகவே இருக்காங்க. இல்லைனா விவசாயம் சார்ந்த ஒரு தொழிலை புரியறவங்களாக இருந்திருக்காங்க. அதனால் அவங்களுக்கு அந்த நேரங்கள் இல்லாமல், பணி நேரம் இல்லாமல் ஏகப்பட்ட ஓய்வு நேரங்கள் கிடச்சிருந்திருக்கு. அந்த நேரங்களெல்லாம் பயனுள்ள வகையில் அவங்க பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மியூசியமில் இருக்கிற பொருட்களை கொண்டே நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். சின்ன சின்ன சிற்பங்கள் செய்கிறதா இருக்கட்டும், அதுக்கு சுவாமி மலை புகழ் புகழ்பெற்ற இடம் ஒன்று இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா சந்தன மாலை செய்கிறதுக்குன்னா அதுக்கும் கும்பகோணம் பக்கத்துலேயே ஒரு புகழ்மிக்க இடம் இருக்குது. வீணை செய்கிறதுக்குன்னா தஞ்சாவூருடைய மையப்பகுதியே வீணை செய்கிற இடம் தான். வீரசிங்கம்பேட்டையில் பார்த்தீங்கன்னா நாதஸ்வரம் பண்ணுறாங்க. இது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் தஞ்சாவூரை சுற்றி இருக்குது. இது மட்டும் இல்லாமல் தஞ்சாவூரை பார்த்தீங்க அப்படின்னா தெலுங்கு தாய்மொழியாக கொண்ட நாயக்கர்கள் ஆண்டிருக்காங்க, மராட்டிய தாய்மொழியாக கொண்ட மராட்டியர்கள் ஆண்டிருக்காங்க. அதுக்கப்புறம் கிழக்கிந்திய கம்பெனின்னு ஏகப்பட்ட பேர் வந்து ஆண்டிருக்காங்க. இதில் அவங்கவுங்களுடைய கான்ட்ரிபியூஷனாக பல கலைகளை தஞ்சாவூரில் இருந்த மக்களுக்கு கற்றுக் கொடுத்துருந்துருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த சிலையானது பார்த்திங்கன்னா மாமன்னன் ராஜராஜ சோழனுடைய சிலை. தஞ்சை பெருவுடையார் திருக்கோயிலோட ஆயிரமாவது ஆண்டு விழா வந்தது இல்லையா, அதுக்காக கிருஷ்ணன் அப்படின்றவங்க செஞ்சுருந்துருக்காங்க. அதுக்கடுத்து திருவையாறில் இருக்கக்கூடிய தியாகராஜர் இருக்கார் இல்லையா, இசையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆள் கர்நாடிக் மியூசிக்கில், அவருடைய ஓவியமானது இருக்குது. அப்புறம் நெட்டி ஒர்க்கில் பண்ண தஞ்சாவூர் பெரிய கோயில் இருக்குது, வேளாங்கண்ணி இருக்குதுன்னு நினைக்கிறேன். இது மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்புறம் கடலுக்கு சங்கமிக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய தர்கா இருக்கு இல்லையா, நாகூர் தர்கா, நாகூர் தர்காவுடைய சிற்பம் அந்த மாதிரி இருக்குது.
இந்த இடத்துல நம்ம பார்த்திராத நடராஜர்கள் நிறைய இருக்குங்க. அதாவது நடராஜருடைய அந்த சிற்பங்கள் இருக்கு இல்லையா, அதில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு போசையும் கரணங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மொத்தமாக நூற்றி எட்டு கரணங்கள் இருக்குது. தஞ்சை பெருவுடையார் திருக்கோயிலுடைய சாந்தாரம் அப்படிங்கிற பகுதிக்கு மேலே, அதாவது ஃபஸ்ட்டு ஃப்ளோர், தஞ்சாவூருடைய பெரிய கோயிலோட ஃபஸ்ட்டு ஃப்ளோர் அப்படின்னு சொல்லலாம். அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி ஒரு கரணங்களுடைய சிற்பங்கள் முழுமையடைஞ்ச நிலையில் இருக்குது. மிச்சம் நூற்றி எட்டில் மிச்சம் இருக்கு இல்லையா, அந்த சிலைகள் எல்லாமே வெறுமனே கற்களாக மட்டுமே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே தஞ்சாவூர் பெருவுடையார் கோயிலே பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் வந்து சிற்பங்கள் வந்து முழுமையடைஞ்சிருக்காது, அங்கங்கே கற்களாகவே இருக்கும். அதுக்கு பல கதைகள் சொல்லப்படுது. மியூசியம் அப்படின்னா அங்கே தவிர்க்க முடியாத ஒரு விஷயம் அப்படின்னா மன்னர்களுடைய காலத்தில் அவங்க பயன்படுத்தின நாணயங்கள். இந்த நாணயங்கள் இல்லாத மியூசியமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து இங்கே இங்கே இருக்கிற மியூசியமாக இருக்கட்டும், நம்ம முன்பு பார்த்த சிவாஜி அவர்களுடைய மியூசியமாக இருக்கட்டும், ஏஎஸ்ஐயோடைய மியூசியம் ஒன்று இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னாலும் இது போன்ற காயின்களாக இருக்கட்டும், விருதுகளாக இருக்கட்டும், அது எல்லாமே அவங்க காட்சிப்படுத்தியிருப்பாங்க. ஏன்னா அந்த இடத்துல இருந்த அந்த காலத்தில் இருந்த நாணயங்களை வச்சு அவங்களுடைய ராஜ்யத்தின் ஒரு பொருளாதாரத்தோட நிலையை நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்படி அவங்க காயின்களை பயன்படுத்தியிருக்காங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ ராஜராஜ சோழனுடைய காப்பர் காயின்ஸ் அப்படின்னு சொல்லி இங்கே வச்சுருக்காங்க. அந்த எக்ஸ்டென்ஷன் ஹால்லேருந்து வெளியில் வந்துட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய விஷ்ணுவுடைய திருவுருவமானது இங்கே இருக்குது. அதுக்கடுத்து மாடிக்கு போகிறதுக்கான பகுதி. அதுக்கடுத்து நீங்கள் வந்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா கற்சிலைகள் எல்லாமே வெளியில் வச்சுருக்காங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த மியூசியமுடைய சென்டரான இடத்துல பிக்ஷாண்டனருடைய சிலை இருக்குது. ஒரு பகுதி மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய சிவகணங்கள் எல்லாம் வாத்தியம் வாசிக்கிறது போலவும், நடுப்புற பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டாவது நூற்றாண்டில் தாராசுரத்தில் கிடைச்ச பிக்ஷாண்டனார் அவர்களுடைய திருவுருவமானது இங்கே இருக்கும். இந்த திருவுருவத்திலையும் நீங்கள் நோட் பண்ணீங்க அப்படின்னா கீழே வந்து காலணியானது அவர் அணிஞ்சிருப்பார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய மகளிர்கள் அவரை சுற்றி நிற்கிறது போன்ற காட்சி இருக்கும். தஞ்சையில் என்றைக்குன்னு இல்லைங்க, அன்றைக்கே பார்த்தீங்க அப்படின்னா சமய வேறுபாடு இல்லாமல் எல்லா மக்களுமே எல்லா சமய மக்களுமே ஒன்றாக வாழ்ந்திருக்காங்க. அது சமணராக இருக்கட்டும், ஹிந்துவாக இருக்கட்டும், அப்போதைக்கு இருந்த என்னென்ன மதங்கள்லாம் இருந்ததோ அது எல்லா மதங்களோட மக்கள் வந்து ரொம்பவே சௌகரியமாக சந்தோஷமாக வாழ்ந்திருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மகரதம் அப்படின்ற இடத்துல கிடைச்ச ஒரு புத்தரோட சிலை கூட இங்கே வச்சுருக்காங்க. நம்ம நேற்று கலெக்டருடைய மியூசியமில் பார்த்துருப்போம். அங்கேயும் இது போன்ற ஒரு சின்ன சைஸான ஒரு சிலையும் இருக்கும். அதுவும் புத்தரோட சிலை. கார்னரில் ஒரு மகாவீரரோட சிலையும் இருந்திருக்கும். இப்போ நம்ம வந்து ரொம்பவே காலத்தால் முந்தியது. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா அது பற்றின தகவல்கள் எதுவும் கிடைக்காத சிலையெல்லாம் ஒரு பக்கம் ஓரமாக வச்சுருக்காங்க. இங்கே வராகி அம்மனுடைய சிலையானது இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பேர் தெரியாத மற்ற மற்ற சிலைகள் எல்லாத்தையுமே ஓரமாக சரஸ்வதி மக்களுடைய சுவரை ஒட்டின மாதிரி வச்சுருந்துருக்காங்க. இந்த நாயக்கருடைய தர்பார்கள் ஒட்டியே ரகுநாதருடைய காலத்தில் கட்டிய இந்திரா மந்திரம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்திருக்கு. அப்புறம் vijayaragava nayakar விலாசம் அப்படிங்கிற ஒரு தனி அரண்மனையே இருந்ததாக சொல்கிறாங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தங்கத்தில் தான் வந்து மிகப்பெரிய கதவே இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அது இருந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா விஜய பவனம் அப்படின்ற இடம். இப்போ இந்த இடம்லாம் ஓரளவு நம்ம பார்த்து முடிச்சிட்டோங்க. ஏன்னா வந்து மாடிக்கு போக முடியல அப்படிங்கிறதுனால கீழே என்னென்ன இருக்கோ அந்த impon சிலைகளாக இருக்கட்டும், கற் சிலைகளாக இருக்கட்டும், மார்பிள் சிலையாக இருக்கட்டும், நம்ம எல்லாமே பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ அடுத்து நம்ம வெளியில் இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னொரு வாய்ப்பில் நம்ம அந்த அரண்மனைக்கு மேலே போகிறதான பதிவு கிடைச்சது அப்படின்னா நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக அதை நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். என்கிட்ட வந்து ஏற்கனவே அங்கே போனப்போ எடுத்த ஷார்ட்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த ஷார்ட்ஸ்லாம் வந்து நான் மேலே கார்டில் கொடுக்குறேன். உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா அதையும் நீங்கள் பாருங்கள்.
இந்த மியூசியமுக்கு நீங்கள் என்றைக்கு வேணால் வரலாம். லன்ச் டைம் மட்டும் இல்லாமல் இருந்தது அப்படின்னா காலையில் பத்து மணியில் ஆரம்பித்து ஈவினிங் வந்து அஞ்சு மணி வரைக்கும் இந்த மியூசியம் எல்லாமே திறந்திருக்கு. சரஸ்வதி மகாலும் கிட்டத்தட்ட அப்படி தான் திறந்திருக்கு. இந்த மியூசியமுடைய நீங்கள் உள்ளார நுழையிற ரெண்டு பக்கமும் பார்த்தீங்க அப்படின்னா சக்கரம் போன்ற அமைப்பு இருக்குது. அந்த சக்கரத்தில் ஒரு அச்சு இருக்கும் இல்லையா, அந்த ஃபோக்ஸ் கம்பி மாதிரி. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இதுலேயும் மனுஷங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி மாதிரி இருக்குது. ரெண்டு புறமும் வந்து அதே மாதிரி தான் கொடுத்துருந்துருக்காங்க. இது போன்ற சிற்பங்கள் ஒரு சில அரண்மனையில் நான் பார்த்துருக்கேன் ஏற்கனவே. இதன் அருகிலேயே பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மணி மாடம், மாட மாளிகை, ஒரு தொல்லக்காது மண்டபம்னு ஏகப்பட்ட பேர் வச்சுருக்கக்கூடிய ஒரு மணி கோபுரமானது இருக்குது. இந்த கோபுரம் பார்த்தீங்க அப்படின்னா பாதிக்கு பாதி இந்த கீழே நம்ம பார்க்குறோம்ல, இந்த ஃப்ளோர் அளவு வந்து மண்ணுக்குள்ளாரிலேருந்து அகழ்வாராய்ச்சி பண்ணி இவங்க எடுத்திருக்கிறதா சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பல தூண்கள் இருந்ததுக்கான எச்சங்கள் வந்து நிறையா நமக்கு தெரியுது. இந்த இடத்துல தான் ராஜா ராணிகள் வந்து குளிச்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இன் தண்ணி உள்ளார வரதுக்கான வழியும் அவுட்லெட்டுக்கான வழியுமே இருக்குது. நம்ம ஒன்று ஒன்றா கீழே இறங்கும் பொழுது அதெல்லாமே பார்க்கலாம். இப்போ இந்த இடத்துக்கும் நம்ம மாட மாளிகைக்கு மேலேயும் போகலாம். ஆனால் அதுக்குமே வந்து இப்போ கொரோனாக்கு அடுத்த காலங்களில் வந்து அனுமதியானது மறுக்கப்பட்டுச்சு. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாயக்கர் ராஜாக்கள் இந்த மாட மாளிகையின் மேலே நின்று திருச்சியில் இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீரங்கத்துடைய ராஜ கோபுரத்தை நோக்கி கும்பிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம கீழே போய் பார்க்கலாம். ராஜா ராணிகள்லாம் குளிச்ச இடம் அப்படின்னு சொன்னாங்களே, அந்த இடத்துக்கு நம்ம போய் பார்க்கலாம். இப்போ கீழே நாங்கள் வந்து குறுகலான இடத்துல சின்ன சின்ன படிகள்லாம் தாண்டி நீங்கள் வந்தீங்க அப்படின்னா நம்ம மக்கள் வழக்கமாக இருக்கிறது போலவே இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பெயர் இனிஷியல்லாம் எழுதி வச்சுருக்காங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து பெயிண்ட் அடித்து அழகாக வச்சுருக்காங்க. நம்ம மக்கள் அவங்களுடைய பெயர்லாம் எழுதி அசிங்கமும் படுத்தி வச்சுருக்காங்க. இப்போ அவங்க குளிக்கிற இடத்துக்கு நம்ம வந்துட்டோங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கோயில் இருக்கிறது போலவே கீழே வந்து சின்ன சின்னதாக அழகான அதிஷ்டானத்தில் நிறைய வேலைப்பாடுகள்லாம் இருக்குது. உங்களுக்கு நேர் எதிலே இப்போ தெரியுது பார்த்தீங்களா, இந்த துளை மூலயமா தான் குளிச்சு முடிச்சதுக்கப்புறம் இருக்கக்கூடிய அந்த அசுத்த தண்ணியானது வெளியில் போயிருந்திருக்கும் அப்படின்னு நம்பப்படுது. தஞ்சாவூர் அரண்மனையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மேடான பாங்கான இடத்துல இருக்கக்கூடியதுங்க. இங்கே எப்படி அவங்க ராஜா ராணியாக இருக்கட்டும், இல்லைனா சின்ன சின்ன சேவகனாக இருக்கட்டும், எல்லாருக்குமே புழங்குறதுக்கு தண்ணி வேணும் இல்லையா, குடிக்கணும் குளிக்கணும் எல்லாத்துக்குமே தண்ணி வேணும். இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆறே கிடையாது. ஆனால் இங்கே உள்ளார எப்படி தண்ணி வந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? இந்த அரண்மனைக்கு தண்ணி கொண்டு வரதுக்காகவே ஜலசூத்திரம் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு இருக்குங்க. அதாவது தஞ்சாவூர் நகரத்தின் வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய அந்த குடி தண்ணீர், நல்ல தண்ணீரை தஞ்சாவூர் அரண்மனை வாசிகளுக்கும் அங்கே இருக்கக்கூடிய மற்ற வீடுகளுக்கும் செல்வந்தர்களுடைய வீடுகளுக்குன்னு எடுத்துகிட்டு போகிறதுக்காக இங்கே வந்து நிறைய குளங்கள் அமைக்கப்பட்டிருக்கு, பாதைகள் அமைக்கப்பட்டிருக்கு. இவை எல்லாமே நம்ம அடுத்து ஜலசூத்திரம் அப்படின்னு சொல்லி தனியாகவே ஒரு வீடியோ ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா தண்ணி வரதுக்கான பாதை பார்த்தாச்சு, வெளியில் போகிறதுக்கான பாதை பார்த்தாச்சு. இங்கே அங்கங்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக காவல் கோபுரங்கள் மாதிரி இருக்குது. அதெல்லாம் நம்ம நேரில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் டீப்பாக நம்ம உள்ளார வந்தோம். வந்தப்போ தான் தெரிஞ்சது இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய சின்ன சின்ன வேலைப்பாடுகளாக இருக்கட்டும், சுதை வேலைப்பாடுகளாக இருக்கட்டும், இதெல்லாமே இங்கே இருக்குது. ஆனால் குளிக்கிற இடத்துக்கோ இல்லைனா தண்ணி வந்துட்டு போகிற இடத்துக்கு ஏன் இந்த அளவுக்கு இவங்க வேலைப்பாடுகள்லாம் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா முழுக்க கருங்கல்லால் அமைக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு மதில் மாதிரி இருக்குங்க. இதுக்கு மேலே தான் வந்து கிரவுண்ட் அப்படிங்கிறது இருக்குது. ஒரு ஸ்கூலோடைய கிரவுண்டு மேலே இருக்குது.
இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அங்கங்கே சின்ன சின்னதாக இருக்கக்கூடிய சிற்ப வேலைப்பாடுகள்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. கட்டடத்தோட அமைப்பு வந்து ரொம்பவே அழகாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு குமிழ் ஒன்று இருக்குது அப்படின்னா அந்த குமிழுக்கு மேலே ஒரு மாடம் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. அதுக்கு மேலே ஒரு மாடம் மாதிரி வச்சுருக்காங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு காவல் கோபுரம் மாதிரி இருக்குது. நல்லா அழகாக பண்ணியிருந்திருக்காங்க. இங்கேருந்து நம்ம கணிக்க பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நாலு காவல் கோபுரம் மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பானது தெரியுது. இப்போ அடுத்து நம்ம இங்கேருந்து வெளியில் வந்துடலாம். வெளியில் வந்துட்டு வேறு என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலான்னு பார்த்தோம்னா இங்கே இந்த குளிக்கிற இடத்தை தவிர வெளியில் இருக்கக்கூடிய அந்த மாட மாளிகையை நம்மளால் மேலே ஏறி போய் பார்க்க முடியலையா, அதனால் இங்கே வேறு எதுவுமே இல்லைங்க. கூடிய விரைவில் மாவட்ட நிர்வாகமோ இல்லைனா வந்து இந்த இடத்திற்கு பொறுப்பான ஒரு அமைப்பு இருக்கும் இல்லையா, ஏதோ ஒரு அரசாங்க அமைப்பு, அவங்க சேர்ந்த மாட மாளிகைக்கு ஒரு சிசிடிவி கேமராலாம் வச்சுட்டு மக்களை வந்து அனுமதிச்சாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் மேலே போயிருக்கேன். மேலே போக போக பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஒரு குறுகலான ஒரு பாதை இருக்கும். அதுவுமே நம்ம ஷார்ட்ஸில் இருக்குது. அதையும் நான் ஆட் கார்ட்ஸில் கொடுக்குறேன், பாருங்கள். இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். இப்போ இந்த அரண்மனை இல்லாமல் இன்னும் தமிழ்நாட்டில் பல அரண்மனைகள் இருக்குது. அந்த அரண்மனை ஒன்று ஒன்றுக்கும் நம்ம போவோம். வரலாறு சம்மந்தப்பட்ட அனைத்து கட்டடங்களுக்கும் நம்ம போக போகிறோம். அந்த கட்டடங்களை நம்ம explore பண்ண போகிறோம். அங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்ப்போம். வரலாறு சிறப்புமிக்க திருக்கோயில்கள்னு எல்லா இடத்துக்குமே நம்ம போகிறதுக்கான பிளான்ஸ் போயிட்டுருக்கு. கூடிய விரைவில் அவை எல்லாமே ஒரு ஒரு வீடியோவாக நம்மளுடைய சேனலில் வரும். யாத்ரீகனின் யாத்திரை தொடரும்.